ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நெருப்போடு விளையாடாதீர்கள் அப்படின்னு பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை முன்னிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு இடுகை போட்டிருக்கிறாரு. அது வாக்காளர் பட்டியலில் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சிடுச்சு. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல், வரைவு டாக்டர் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அதில் ஆட்சேபனைகள் அல்லது விடுபட்ட பெயர்கள்னு ஆவணங்களோடு விண்ணப்பிப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். செப்டம்பர் முப்பதாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள், இடம்பெற மாட்டார்கள் அப்படின்றதும் அது சொல்றாங்க. அதனால நெருப்போடு விளையாட விளையாடாதீர்கள்னு MKStalin சொல்றது வந்து ரொம்ப பொருத்தமானதாக இருக்குது. அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்படுகிறது அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையாக அது வடிவெடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இதில் முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் இந்த குரல் கொடுத்திருப்பது ரொம்ப வரவேற்கத்தகுந்தது. அதாவது அறுபத்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்கு முறையான காரணங்கள் இப்போ நீதிமன்றத்திலையும் தேர்தல் ஆணையம் இதை சொல்ல வேண்டியிருக்கும். எப்படி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்குறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்ல வேண்டியிருக்கும். Number one. Number two, இந்த மாதிரி காரியங்களை அவங்க தொடர்ந்து வந்து எதேச்சதிகாரத்தனமான காரியங்களை வந்து ஒன்றிய அரசு வந்து தன்னுடைய சார்பாளர்களாக ஆக்கிவிடப்பட்ட ஜனநாயகத்தின் தூண்களான தேர்தல் ஆணையம் போன்றவற்றின் மூலம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது வந்து உண்மை. அப்போ இன்னைக்கு வந்து இது இன்னைக்கு பீகாருக்கு நடக்கிறது, நாளைக்கு Tamilnadu க்கு நடக்க முடியும், கேரளாவுக்கு நடக்க முடியும், ஆந்திராவுக்கு நடக்க முடியும், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இது இப்படிப்பட்ட இது intensive revision of electoral roll வந்து நாங்கள் வந்து மற்ற மாநிலங்களே வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரு நியூஸ் வந்தது. அப்போ நாடு முழுக்க இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம். அதாவது இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கும் போது இதுல சில ஆயிரம் பேரோ பல ஆயிரம் பேரோ அல்லது ஒரு ஓரிரு லட்சம் பேரோ உண்மையிலேயே வாக்காளர்களாக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்களாக இருக்கலாம். அதை நம்ம மறுக்கவே முடியாது.
இருக்கலாம்.
ஆனா ஓரிரு லட்சம் மட்டும்தான் தகுதி இல்லாதவர்களாக இருந்தால் நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எப்படி நீக்குனீங்க, என்ன காரணத்தை வச்சு நீக்குனீங்க? மறுபடியும் மறுபடியும் நாங்க வந்து இதை ஆதார் கார்டை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எத்தனை ஆயிரம் கோடி செலவழித்து இந்த ஆதார் கார்டு உருவாக்கப்படும். அந்நேரம் வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எங்களுடைய பிரைவசி எல்லாத்தையும் இது வந்து மீறுதுன்னு சொல்லி சொன்ன போதும் அதை பத்தி கவலைப்படாம ஆதார் கார்டு வந்து உருவாக்கப்பட்டது எல்லோருக்கும். அதை எப்படி கொண்டு வந்தாங்க? முதல்ல வந்து ஆதார் கார்டு வந்து கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸ் ஏழை எளியவர்கள் பயன்பெறுகிறார்களே அவர்களுக்கு அவர்களை சரியான முறையில் அடையாளப்படுத்துவதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி ஆதார் கார்டை கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த ஸ்கீம்ல பயனடையாதவர்களும் சேர்ந்து அதுக்கப்புறம் அதை கட்டாயப்படுத்தினாங்க. கட்டாயப்படுத்தி எந்த அளவுக்கு கட்டாயப்படுத்தினாங்கன்னா, உங்க பேன் கார்டை வந்து இப்போ ஆதார் கார்டோடு இணைச்சிடணும். இப்போ என்னுடைய பேர் வந்து ஜி பாலச்சந்திரன் இருந்தது இதுல வந்து பேன் கார்டில், ஆதார் கார்டில் கோபாலன் பாலச்சந்திரன் இருந்தது. இதுக்கு சிரமப்பட வேண்டியிருந்துச்சு. அந்த ரெண்டையும் வந்து ஒரே பெயர் தான் சொல்லி இப்படியெல்லாம் எல்லா சிரமங்களும் ஏற்படுத்தி ஒரு ஆதார் கார்டுக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டு, இன்னைக்கு ஆதார் கார்டுல ஒரு சப்செக்ஷன் இருக்கு, குடியுரிமை சட்டம் இதுக்கெல்லாம் வந்து இந்த ஆதார் கார்டு பயன்படாது, குடியுரிமை சட்டத்துக்கு பயன்படாது, தேர்தலுக்கு பயன்படாதுன்னு இருக்கான்னு எனக்கு தெளிவா தெரியல.
ஆமா.
அப்போ இன்னைக்கு தேர்தல் சமயத்துல இதுவரைக்கும்
இல்ல, தேர்தல் தேர்தல் ஆணையமே வெளியிட்ட வாக்காளர் அடையாள அட்டை இருக்குல்ல சார், அதுவே இந்த பட்டியல்ல இல்ல.
ஆமா, அதாவது தேர்தல் இது இது வந்து இதுவரைக்கும் வா ஆதார் கார்டு என்பது அதிகாரப்பூர்வமான அடையாளமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மற்றதோடு சேர்த்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், பாஸ்போர்ட் நம்பர் இருக்கலாம், இதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு வந்து அதை வந்து மறுக்கிறதுக்கு உறுதியான காரணங்கள் வந்து கூறப்பட வேண்டும். எப்படி இந்த அறுபத்தி இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்க நீக்கிறீங்கன்னா என்னென்ன காரணங்களினால் ஏற்கனவே இருந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பத்தி தெளிவு இருக்கணும். இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல போறது மட்டும் இல்ல, இது மக்கள் போராட்டமாகவும் இதை நடத்த வேண்டிய கட்டாயம் எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது. அதனால த Tamilnadu டிலிருந்து இந்த குரல் எழுப்பப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது.
ஆமா,
பேபி பேபின்னு சொல்லியிருக்காரு, எம்ஏ பேபின்னு சொல்லி சிபிஎம் உடைய ஜெனரல் செக்ரட்டரி வந்து சொல்லியிருக்காரு, அவரும் சொல்லியிருக்காரு.
அதாவது மக்கள் தீர்ப்பை சொல்லியிருக்காரு சிபிஎம் ஜெனரல் செக்ரட்டரி சொல்லியிருக்காரு. நாடாளுமன்றத்துல India கூட்டணி சார்பாக எதிர்க்கு அந்த எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து நாடாளுமன்றத்துல கண்டன வெளியில வெளியில வந்து ஒரு பேரணி, நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள ஒரு பேரணி நடத்தியிருக்கிறாங்க, கண்டன பேரணி நடத்தியிருக்கிறாங்க. உம் இதுல சில முக்கியமான செய்தி சொல்றாங்க. ஓட்டர் ஐடி அந்த பட்டியல்ல இல்ல, ஆவணம் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்கள் பட்டியல்ல ஓட்டர் ஐடி இல்ல, பேன் இல்ல, ஆதார் கார்டு இல்ல, ரேஷன் கார்டு இல்ல, எங்கேயாவது பணி செய்யக்கூடிய பணி அட்டை இல்ல, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் அதுக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கார்டு கொடுக்குறாங்களே அந்த கார்டும் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. எளிய மனிதர்கள் கையில எதெல்லாம் இருக்குமோ அது எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னா பாஸ்போர்ட்டும் அபிஷியலா பிறப்பு சான்றிதழ், அரசு அலுவலகத்திலிருந்து பெற்ற சிறப்பு சான்றிதழும் பிறப்பு சான்றிதழும் மட்டும்தான் ஏற்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் சொல்றாங்க பீகார்ல பிறப்பு பதிவே வந்து எண்பத்தி ஏழுல ரெண்டு பெர்சன்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க.
பிறப்புகளை பதிவு செய்தது.
ஜா ஜாகர் சர்க்கார் டிஎம்சி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி இருந்தார். எங்க வெஸ்ட் பெங்கால் கார்டரை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, எனக்கு ரெண்டு வருஷம் சீனியர். அவர் சமீபத்தில் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. என் தந்தை தாய் அப்பொழுது இருந்த இது சுதந்திரத்திற்கு முன்னால் இருந்த கிழக்கு வங்காளத்திலிருந்து வந்தார். அந்நேரம் ஈஸ்ட் பெங்கால்னு தான் பேர், அதுக்கப்புறம் தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் ஆச்சு.
ஈஸ்ட் பெங்கால். ஆமா ஆமா.
கிழக்கு வங்காளத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் கிடையாது. இங்கு வந்து பிறந்த எனக்கும் பிறப்புச் சான்றிதழ் கிடையாது. எனவே நான் இந்திய குடிமகன் என்பதையோ தேர்தல் தேர்தலில் வாக்கு போடும் உரிமை பெற்றவன் என்பதையோ உறுதிப்படுத்த முடியாது. அவர் எம்பியா இருந்தவர், ஐஏஎஸ்ல இருந்தவர்.
அவங்களுடைய நிலையே இதுதான் சார். ஆனா இங்க பீகார்ல பெரும்பகுதி மக்கள் வானத்தை கூரை வழியாக பார்க்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவங்க அவங்க இடத்துல இறந்து போன பெற்றோர்களுடைய பிறப்பு சான்றிதழ்களை கேட்டா எங்கிருந்து கொடுக்க முடியும் அப்படின்னு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இப்படி ஆனா கேட்கக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரிகளை, அவர்களுடைய நேர்மையை, அவங்க சட்டத்தை மதிக்கிறத, அரசமைப்பு சட்டம் நியாயமான தேர்தலை நடத்த சொல்லி எங்களுக்கு பணித்திருக்கிறது, அதனால நாங்க வந்து எங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிகாரத்தை தான் நாங்க பயன்படுத்துறோம், புதிதாக எதுவும் செய்யல அப்படின்னு எல்லாம் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சொல்றாங்க சார். அந்த அவர்களுடைய
இவங்க கொடுத்த இவங்க கொடுத்த அடையாள அட்டையை இவங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா இந்த தேர்தல் ஆணையம் is inefficient. அவங்க வந்து அடையாள அட்டையை சரியாக கொடுக்கவில்லைன்னு தான் அர்த்தம். அதனால தான் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே, நாங்கள் இந்த வேலைக்கு தகுதி இல்லாதவங்க.
இப்போ தேர்தலை ஒழுங்கா நடத்தணுங்கிறதுக்காக இவ்வளவு சிறப்பு திருத்த பணிகளை செய்யறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நடக்கலன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அந்த ரேஞ்சில தான் நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஏன் செய்யவில்லை இந்த பணிகளை, கிராஜுவலா ஏன் செய்யல அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்புறாங்க. அப்ப இருபத்தி நாலுல எங்களுக்கு ஓட்டு போட முடிஞ்சுது, இருபத்தி அஞ்சுல எங்களால ஓட்டு போட முடியாதா? இதுல ஃப்ராடை நீக்கிறீங்கன்னா அதுவும் ஃப்ராடு தானே, இருபத்தி நாலும் ஃப்ராடு தானே அப்படின்னு பீகார்ல நீக்கப்பட்டவர்கள் சார்பாக குரல் வருது.
இப்ப ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் விட்டுருங்க, அந்த அது வரைக்கும் தான் அரசே நடக்கலைன்னு சொல்லிட்டாரு பிரதமர் Modi.
ஆமா, அது பழைய India.
BJP சொல்றாரு. ஆமா, அது பழைய India. இப்ப துருப்பிடிச்ச India இவங்களை பொறுத்த மட்டும். இப்பதான் சரியா வந்து துருவெல்லாம் நீக்கி பளபளப்புன்னு ஆக்கியிருக்கீங்கல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த இருபத்தி நாலு வரைக்கும் என்ன செஞ்சது உங்க அரசு? என்ன செஞ்சது? தேர்தல் ஆணையத்திட்ட வந்து அந்நியர் ஏன் வேண்டுகோள் விடுக்கல? எல்லாமே தப்பா இருக்குங்க சரி பண்ணுங்கன்னு ஏன் சொல்லல? அந்த தேர்தல் ஆணையம் ஏன் அதை சரி செய்யல? இன்னைக்கு இவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான குறுக்கு வழிகள் தேவையாக இருக்கின்றன BJP க்கு. அது இது இது வந்து இருக்கிறதுலே மோஸ்ட் எஃபெக்டிவ் குறுக்கு வழி.
இந்த இது வந்து வணிக வணிக வியாபாரத்தை பத்தி சொல்லுவாங்க. வணிக வியாபாரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால், உறுதியான வெற்றி பெற வேண்டும் என்றால் மானோபலியை கொண்டு வந்துருங்க, எதிர்ப்பாளர்களை இல்லாமல் கொண்டு வந்து விடுங்கள். அப்படின்னா நம்ம வைக்கிறதான வரிசை, நம்ம சொல்றது தானே விலை, கஸ்டமர் வாங்கித்தானே தீரணும். அதே மாதிரி தான் இப்ப எலெக்ஷனை கொண்டு வர பாக்குறாங்க.
மியான்மர்ல இருந்து இங்க வந்து வாக்காளர் அடையாள அட்டை வாங்கியிருக்காங்க, ஆதார் வாங்கியிருக்காங்க, எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதனால அவங்களெல்லாம் வாக்காளர் பட்டியல இருந்து எடுக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து பரவுது சார். அதுல அந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் பீகார்ல அவங்க தான் மியான்மர் மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் வாக்களிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தமாகுது. மக்களவை தேர்தலையும் வாக்களிச்சிருக்கிறாங்க, மாநில தேர்தலையும் வாக்களிச்சிருக்கிறாங்க.
சட்டமன்றத்தில்.
அப்படின்னா நிதிஷ்குமார் சிஎம்மா இருக்கிறது மோசடி பண்ணி ஆயிருக்கிறாருன்னு அர்த்தமாகுது. பீகார்ல இருந்து கிடைத்த இடங்கள் வந்து இப்போது ஆட்சியை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அதுவும் மோசடியில வந்ததாக ஒரு பொருள் வருது.
ஆமா.
இப்ப திருத்திட்டாங்கன்னா அப்போ இருபத்தி நாலுல இல்லாதது இப்ப இருபத்தி அஞ்சுல என்ன நடந்தது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இது சிறப்பு தீவிர திருத்த பணியா அல்லது சிறப்பு தீவிர நீக்க பணியா, தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்கிறாங்க. அது போக யூனிஃபார்மிட்டி இல்லைங்கிறதையும் செய்திகள்ல பார்க்க முடியுது சார். பீகார்ல வந்து ஆதார் கார்டு கொடுத்ததை ஏற்றிருக்கிறார்கள். சீமாஞ்சல்னு பீகார் பகுதிகளில் பல கிராமங்கள்ல ஆதார் கார்டு ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னும் செய்திகள்ல செய்தி இருக்கு.
இடியை வந்து இந்த உச்சநீதிமன்றத்தில் உள்ள சில நீதிபதிகள் தொடர்ந்து கடுமையான கண்டனம் தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இடி வந்து ஜனநாயகத்துடைய தூண் கிடையாது. இடி வந்து அது வந்து நிர்வாகம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பு சிபிஐ சிபிஐ இடி போன்ற அமைப்புகள், இன்கம் டேக்ஸ் போன்ற அமைப்புகள் சர்வ ஜாக்கிரதையுடன் செயல்பட வேண்டும். யாருடைய சார்பாகவும் செயல்படக்கூடாது. ஆனால் அப்படி இல்லைங்கிறத காரணம் காட்டி அவங்க மேலே த பயங்கர கண்டனங்களை வந்து தொடர்ந்து வந்து உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில நீதிபதிகள். நான் ஏன் உச்ச நீதிமன்றம் சொல்லுதுன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னா, உச்ச நீதிமன்றத்தில் ஜனநாயகத்தை காக்கின்ற ஒருமித்த கருத்து இருப்பதா எனக்கு தெரியல. சில நீதிபதிகள்கிட்ட இருக்கு, சில பேர்கிட்ட இல்லை. அதனால சில நீதிபதிகள் சொல்றாங்கன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ இடி போன்ற ஒரு அரசு அமைப்பே வந்து ஜனநாயக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டால், ஒருதலை பட்சமாக செயல்பட்டால், கண்டிக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளபோது, ஜனநாயகத்தின் தூண்களில் ஒன்றாக இருக்கின்ற தேர்தல் ஆணையம் அப்படி நடந்தால் அது மிக மிக கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும். நமக்கு இப்போ உள்ள நம்பிக்கை எல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் தான். அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி இப்ப பார்க்க வேண்டியது.
இந்த நம்ம ஏற்கனவே இந்த சிறப்பு திருத்த பணிகள் தொடர்பாக இப்போது நாம பேசியதன் பின்னணியில தான் முதலமைச்சருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கணுமா சார்? இது வந்து சத்தமே இல்லாம பின்தங்கிய மற்றும் தங்களுக்கு எதிரான பிரிவினரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய செயல் இது. இது சீர்திருத்தம் அல்ல, தேர்தல் முடிவுகளை திட்டமிட்டபடி வடிவமைக்கிற ஒரு தில்லுமுல்லு நடவடிக்கை அப்படின்னு சொல்றாரு. இதையே தான் கர்நாடகால ஒரு தொகுதியில நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதாரங்களோடு வைத்திருக்கிறோம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. கர்நாடகால ஒரு தொகுதியில, மகாராஷ்டிரால பொதுவா எல்லா இடங்கள்லயும் அப்படின்னு தொடர்ச்சியாக பல சார்ஜஸ் வந்து இப்ப வெளிப்பட தொடங்கி இருக்கிறது.
இது சீர்திருத்தம் அல்ல, இது சீர் அழிப்பு.
முதலமைச்சர் அதை தில்லுமுல்லுன்னு சொல்லியிருக்காரு, நீங்க சீரழிப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
இதுல மக்களாட்சிக்கு எந்த வடிவத்துல அச்சுறுத்தல் நேர்ந்தாலும் அதை உறுதியாக எதிர்த்து நிற்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. Tamilnadu தன்னுடைய முழு ஆற்றலோடு இதை எதிர்த்து குரல் எழுப்பும், அற வழியில போராட்டங்களை நடத்துவோம், அதை யாரும் களவாட, மக்களாட்சி மக்களுக்கே உரியது, அதை யாரும் களவாட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
மக்- ஆமா, மக்- சரியான சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார் தமிழக முதலமைச்சர். அதாவது ஒரு மக்களாட்சியின் அடிப்படையே நேர்மையான தேர்தல்கள். அங்கிருந்து தான் மற்ற எல்லாமே ஆரம்பிக்குது. அந்த தேர்தல், இந்த தேர்தலுடைய நேர்மைக்கே இன்னைக்கு வந்து அச்சுறுத்தல் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மக்களாட்சி எங்க போய் நிக்க போகுது? அதனால சரியான நேரத்தில் சரியான குரல் எழுப்பி இருக்கிறார் தமிழக முதல்வர். மற்ற மாநில முதல்வர்கள், மற்ற மாநிலங்களில் உள்ள மற்ற மாநிலங்களில் உள்ள அஹ், மாநில கட்சிகள் முதலியவை அஹ், ஒன்று சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டும்.
வெளிநாட் அப்புறம் இன்னொரு செய்தி சார், அமர்நாத் ராமகிருஷ்ணன் அங்க பேசும்போது ஒரு செய்தியை சொல்றாரு. டெல்லியில சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய கூட்டத்துல அங்க பேசும்போது வரலாற்று தொன்மையை நிரூபிக்க முடியாம தத்தளிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. கேஸ் போட்டோம், ஆய்வு நடத்துவதற்கு அனுமதி கிடைச்சது, ஆனா நம்ம தொன்மையை அதன் ஆய்வு முடிவுகளாக வந்த வரலாற்று தொன்மையை நிரூபிக்க முடியாம தத்தளிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. தத்தளிப்புங்கிற சொல் வந்து இன்னும் நமக்கு ஒரு பதற்றத்தை கொடுக்குது.
ஆமாம். ஏன்னா அதாவது இந்த அகழ்வாராய்ச்சியை பத்தி என்ன சொல்லுவோம்? இப்ப கல்வெட்டுக்கள் பொய் சொல்லும். ஒரு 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 மொழியுடைய ஒரு இனத்துடைய தொன்மையை வந்து உணர்றதுக்கு மூன்று கருவிகள் இருக்கின்றன. கல்வெட்டுக்கள், அந்த மொழியில் உள்ள அந்த மொழியை பேசுபவர்களுடைய மொழியுடைய இலக்கியங்கள், அடுத்து அகழ்வாராய்ச்சி. இதுல கல்வெட்டுக்கள் பொய் சொல்லும், இலக்கியம் மிகைப்படுத்தும். ஆனால் முறையாக அறிவியல் பூர்வமாக பாரபட்சமின்றி நடத்தப்படும் அகழ்வாராய்ச்சிகள் முழு உண்மையை தெரிவிக்கும். இப்ப அதுக்கும் ஆபத்து வந்துருச்சு. அந்த முழு உண்மையை தெரிவிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்ற போக்கு வந்து வந்துருச்சு. என்னென்னமோ பேசுறாங்க. அதாவது என்ன எத்தனை இது இருந்தது, இது இத்தனை ஆர்டிஃபெக்ட்ஸ் கண்டுபிடிச்சிங்க, பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன, அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் தானே கிமு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கு அப்படின்னு கேட்டா, ஆமா ஒண்ணு கிமு எட்டாம் நூற்றாண்டு சேர்ந்ததா இருந்ததுன்னா எல்லாமே கிடைக்குமா? இப்ப இன்னைக்கு இங்க கண்டுபிடிச்சது மட்டும் கிமு ஐந்தாவது நூற்றாண்டு, கிமு ஆறாவது நூற்றாண்டுல வந்து என்னென்ன இருந்துச்சுன்னு அத்தனையும் நமக்கு தெரிஞ்சதா? தெரியல. இந்த கண்டுபிடிக்க பொருட்கள் லட்சத்துல ஒரு பங்கு கூட கிடையாது, மக்கள் பயன்படுத்தினதுல லட்சத்துல ஒரு பங்கு கூட கிடையாது. அப்போ ஒன்னே ஒண்ணு கிடைச்சிருந்தாலும் அது வந்து நிச்சயமா கிமு எட்டாவது நூற்றாண்டில் இந்த இடத்தில் இப்படிப்பட்ட பயன்பாடு இருக்கின்றது, இருந்தது அப்படிங்கிறத உறுதி செய்யறது தானே. அது பத்தி கேள்வி கேட்கறது வேதனையா இருக்கு, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை.
இதுல நீங்க அப்பவே M A Baby C P M general secretary அவர் சொன்னதை சொன்னீங்க. அவர் வந்து இங்க தேர்தல் கூட்டணி தொடர்பாகவும் கருத்து சொல்லியிருக்கிறாரு. தஞ்சாவூர்ல வந்து பேசியிருக்கிறாரு. AIADMK பாஜக கூட்டணி வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு அவரு சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு பல அநீதிகளை இழைத்துக்கிட்டு இருக்குது, இங்க கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்லை, இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழல்ல இங்க ஒரு கட்சி அதோட கூட்டணி இருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படிங்கிறத சொல்லி, அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் இங்க திமுக பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு சார். இதுல தமிழ்நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, இவர் எம்ஏ பேபி கேரளாத்துல எல்லாம் வந்து இங்க இதெல்லாம் சொல்றாரு. தமிழ்நாட்டுக்குள்ள அவர் வந்துருவாரா கூட்டணிக்கு, இவர் வந்துருவாரா கூட்டணிக்கு அப்படின்னு அதையே திரும்ப திரும்ப கட்சிகள் பிரச்சனையாக எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. யாரு கூட்டணிக்குள்ள வந்தாலும் சரி வரலனாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தோற்கடிப்பதற்கு தமிழ்நாடு மக்கள் தயாராக இருக்கிறார்கள்னு இப்ப எம்ஏ பேபி சொல்ற மாதிரி மக்கள் இவங்களோட தான் நிக்கணும், அதுக்கு எதிராகத்தான் நிக்கணும், தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிரான ஒரு உறுதியான நிலைப்பாட்டுல இருக்கணும் அப்படின்னு ஓரணியில் Tamilnadu அப்படிங்கிற முயற்சிகளை எடுக்கக்கூடிய அணிக்கு ஆதரவாக மக்களிடமிருந்து குரல் வருமா? எல்லா வாக்களிப்பதோட நின்றுவாங்க?
முதல்ல மக்கள் இதை உணர்ந்து வாக்களிக்கணும். Tamilnadu டை பொறுத்த மட்டும் அப்படிப்பட்ட உணர்வு மற்ற மாநிலங்களை விட சற்று அதிகமாக இருக்குது.
அதிகமாக
அவேர்னஸ் அவேர்னஸ் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. அதுக்கு அடுத்து மக்கள் வந்து Tamilnadu மக்கள் வந்து நாம் இந்தியர்கள், India வின் எந்த பகுதியில் வலி எடுத்தாலும் அது எம்மையும் ஒரு நாள் பாதிக்கும் பாதிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தவர்களாக இன்னைக்கு இருக்க வேண்டிய தேவையில்லை.
பாதிக்கும். அதான் எந்தெந்த பகுதியில என்னென்ன மாதிரி வழிகள் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அந்த புரிதலின் அடிப்படையில அவங்க செயல்படணும் அப்படின்றீங்க.
ஆமாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு
ஆனால் இங்கே உள்ள ஒரு மிகப்பெரிய ஆமாம் மிகப்பெரிய அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு தலைவரே சிஏஏ பாஸ் பண்ணும்போது ஆளுங்கட்சியாக இருந்தார். அவர் வந்து சிஏஏனால் ஒரு முஸ்லீம் கூட Tamilnadu டில் பாதிக்கப்பட மாட்டாருன்னு சொல்லி திருவாய் மலர்ந்தருளினார். அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும்.
ஓகே சார், தினம் தினம் அந்த தலைவரை பற்றி அதிகமாக பேசிட்டோம். இன்னைக்கு இதோட நிறுத்திக்குவோம் சார்.
<laughs> அதனால் அதனால் தான் இன்று பெயர் குறிப்பிடாமல் பேசினேன் நான். <laughs>
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.